நல்ல மழை இங்கே எல்லாம் நல்ல மழையால் சும்மா நல்ல
லைசன்ஸ் தந்துடட்டான் போற இருக்கா.
ஆ எட்டுமா பிள்ளைகள்
மாமாட்ட காசு நான் வீடியோல பாப்பேன். இன்றைக்கு ஆட்டோ படுத்து படுத்து
தண்ணி விட வாங்க வாங்க.
விருத்தியோட உதவி செய்வீராகப்பா. தாய் தகப்பனுக்கும் நல்ல விருப்பங்களை கொடுப்பீராகப்பா. பிள்ளையாண்டரை நடத்த வேண்டிய வழியில நடத்தன்னு சொல்லியிருக்குதேப்பா. அந்த விருப்பம் இருக்கணும். எங்களோட பிள்ளைகளை நாங்கள் நல்லா படிக்க வைக்கணும் என்ற விருப்பம். ம் உண்மைதான் உண்மைதான்.
ஆ சந்தோஷம் தானே எங்கோ என்ன? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் பிரகிதன்.
உங்களை லிதியா குட்டி நிற்கிறேன். ஓகே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வெளியால் அணுவிட்டு வெளியால நிற்கிறோமே
ம் இன்றைக்கி பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி. என்ன இன்றைக்கி ரெண்டாம் தேதி விசேஷமான நாள்.
ரெண்டாம் தேதி.
என்ன எங்களோட ஃபேமிலிக்கு இன்றைக்கி ஜீவாவுக்கு பர்த்டே.
ம்
இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம். என்ன அனுவாக்கள் விட்டு நிற்கிறோம்.
ம்
ஸோ இந்த பிப்ரவரி மாதம் வந்து டக்குன்னு முடிய போய் கிடக்குன்னு இந்த மாதம் வந்து
ஆ இருபத்தெட்டாம் தேதி முடியுது.
ம் நல்ல ஒரு சந்தோஷமாக இந்த நாள் வந்து நல்ல ஒரு இந்த நாள் மாத்திரமில்லை, இந்த மாதம் என்ன நல்ல ஒரு சிறப்பான ஒரு மாதமாக அமையணும் என்று நாங்கள் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்வோம்.
ம்
என்ன கட்டாயம் வந்து இந்த நா மாதம் வந்து குறைஞ்ச நாள் இருபத்தெட்டு இருபத்தெட்டில் மாதம் முடியும்.
கட்டாயம்.
என்ன ஓ அப்போ அந்த மத்தியிலே அவங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் கடவுள் நிச்சயமாக சந்திப்பாரு.
இன்னும் இருபத்தாறு நாள் கிடக்கு. அடிக்கடி தேவைகள் சொல்லி கொண்டிருக்கிறீங்க.
ஓ எல்லாரும் வந்து ஒரு சேவைகளோடு இருக்கும் பொழுதும் தானே இப்போ இப்போ ஜீவாவோட இருக்கு. இன்றைக்கு எவ்வளோ தேவைகள் இருக்கலாம். ஏன்னா ஜீவா தேவைகள் இல்லாத மனுஷர் ஆயிரம் நிற்கிறது.
சரி, ஜீவாக்கும் எங்களோட ஜிஎஸ்பி வாட்சிங் சேனல் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ம்
என்ன பதினஞ்சு வயசுல ஜீவாக்கு. அப்படியே இன்றைக்கு வந்து நாங்கள் மதியம் எங்களுடைய வேலைகளாக முடித்து இந்த லிதியா குட்டி வந்து டியூஷனுக்கு போய் வந்தோம். என்ன இங்கிலீஷ் கிளாஸுக்கு விட்டுருக்குறோம்.
ம்
போயிட்டு வந்துட்டா அப்படியே நாங்கள் அனுவாக்கள் விட்டு வந்து நாங்கள் கொஞ்சம் நேரத்தை கழித்து கொண்டு போவோம் மட்டும். என்ன
நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மழை. இங்கே எல்லாம் நல்ல மழையால் சும்மா நல்ல கிளைமேட் சும்மா அந்த மாதிரி இருக்கேன். இந்த பிப்ரவரி மாதம்தான்.
ஸோ நேற்று கிளைமேட் எல்லாம் கொஞ்சம் இதாக இருந்தது, எல்லாமே அம்மா குணமாக.
ஓ ஓ
இன்றைக்கு நல்ல ஒரு இதாக
நல்லா இருக்கு.
ஆ நல்ல கிளைமேட்டாக இருந்தது.
வேறு என்ன கதைக்க
இன்றைக்கு நல்ல ஒரு கிளைமேட்டாக இருக்குது. நானும் லிதியா குட்டி தான் இங்கே நிற்க வந்து நாங்கள் நீங்களே வந்து
நான் அங்கே கடையில் வேலை நடக்குது இல்லை, கடையில் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை நடக்குது. அப்போ அந்த பெயிண்டிங் அடித்தது வந்து அந்த தண்ணி கொட்டுப்படுது. அப்போ அதில் சுரண்டி கொட்டு விடுற வேலை நடக்குது. அப்போ நான் வீடியோ ஒன்று பதிவு செய்யணும்னு வந்தது. நான் நேற்று வீடியோ போடல.
ஆ அது சரி.
ம்
இன்றைக்கு வந்து அனுவாக்கள் வீட்டை வந்து இப்போ பின்னிரம் தானே நேரத்தை கழித்து கொள்வோம் எங்களோட உறவுகளோட. என்ன அதை நீங்கள் காணொலியில பாருங்க. உங்கள் தம்பி குட்டி என்ன செய்யறாரு? எங்களோட தம்பி குட்டி ஆட்டோ ஓடுதாங்க. ஆ ஆட்டோ ஓடுறாரு பாருங்க.
மாமா மாமா வாங்க மாமா வாங்க மாமா மாமா மாமா
என்ன என்ன
மாமா வருது, அங்க வருது மாமா.
அப்ப லைசன்ஸ் எடுத்தாச்சா தம்பி குட்டிக்கு?
ஓ நேற்று எடுத்து நாங்கள் பையன்ஸ் இப்போ அதான் அந்த லைசன்ஸ் தந்துடட்டான் போகிற இருக்கா.
ஆ என்ன கேட்டா? ஆ எட்டுமா பிள்ளைகள்ல? ஆ பாருங்க துட்டியாட்டத்தை பாருங்க. ஆண்டு
வேற இல்லை, கட்டும் துடியாட்டமாக தாங்க.
இப்ப தூக்கினா சும்மா பிடிச்சி பிராண்டி விட்டா இங்க காயத்தை பாருங்க. என்ன காயம்
தம்பி ஆட்டோ ஆட்டோ தம்பி ஆட்டோ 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 மாமாண்டேண்ணா அக்கக்கா அங்க அக்கக்கா அப்படி அக்கக்கா நான் படிக்க போட்டு இது ஆட்டோ காசு மாமாண்ட காசு நான் வீடியோவில் பார்ப்பேன்.
மாமாண்டு அது ஒரு மூளை வந்து
இன்றைக்கு ஆட்டோ படுத்து படுத்துற பாட்டா இருக்கா மாமா.
சரி வாங்க, அங்க
அனுஷியாக்கா வந்து தேத்தண்ணி ஆத்திட்டாவான். வாங்க டீ குடிப்பான்
வாங்க குடிப்போம் வாங்க. தண்ணி
ரைட்.
வாங்க.
இந்த வடையில சுட சுட இருக்க.
ஓ
ஆ
வடை வடை
பாதி அண்ணா வடையில ஞாபகத்தில்
யார் சொன்ன?
இன்னும் வடை கதை வந்தது, வடை கதையில் வந்தது.
என்ன
வடக்கதை
ஸோ இந்த மாதம் ரெண்டாம் தேதி தான் வீட்டை வந்து ஒரு டீ குடிக்கிறோம்.
வந்து நான் காணா வாங்கின வடை அப்படியே மூடி
அது ஒரு டீக்கு குறைச்சல் இல்லாமல் இருக்கட்டும். ஸோ வடையும் வருது, வடைக்கு குறைச்சல் இல்லாமல்.
வடையை குறைச்சல சாப்பிடு.
ஆ
இந்தாண்ணா
சூப்பர் டீ.
கிளீனிங் ஃபுல்லாக எல்லாம் இந்த ஒரு மாதம் ஃபர்ஸ்ட் கிளீனிங் இருக்கிறோம். எல்லாம் சுத்திகரிக்கப்பட போகுது.
என்ன சுத்தி என்ன சொல்லு?
உடல் உடல்
உடல் சுத்தி சாப்பிடு சாப்பிடு.
ஏன் அப்படி உணர்ந்தாருங்க? எல்லாரும் பிச்சு கொடுங்க, எல்லாரும் பிச்சு
என்ன வடை ஒரு இதாக இருக்கு, கலராக இருக்கு.
இது காணா வாங்கினது
பிச்சு கொடுங்க.
காலையில் எனக்கு ஒரு ஒரு துண்டு சின்ன துண்டு
எடுத்து
இல்ல நீங்க அளவாடு
ஆ ஒரு அளவு சின்ன துண்டு.
சுட சுடனே பண்ணி தான் போடணும்.
சின்ன துண்டு கணக்கு பிக்க கூடாது.
என்ன இது வடை?
சொப்டா இருக்கண்ணா காலா வாங்கினாங்க.
இப்போ பனிக்குழி மேய்க்கிறது.
நீங்க கூட எடுத்துட்டீங்க.
அப்புறம் நீங்கள் சாப்பிடும்.
துக்காக சாப்பிட்றது.
நல்லா டீ எப்படி இருக்கு?
அதான்
சூப்பா.
அதனால வடை வந்து சுட சுட சாப்பிடுறது நல்லா அதுட்டு போய் கொடுங்க.
இந்த வீடியோ
அப்ப இந்த ஜீவான பிறந்த நாளைக்கு இது உங்களுக்கு
ம்
இதாவது வந்துருக்கோம் உங்களுக்கு பிறந்தாள்.
அதான் உளுந்து வடையும் செய்யும்.
காலம் பண்ண வடையெல்லாம் நல்லா தான் இருக்கு.
தெரியாதுப்பா. ஜீவா வந்து தானே கேக் வெட்ட வேண்டாம். போன வருஷம் வெட்ட பெரிய பாடுபட்டு தான் வெட்டினாங்க.
ஐயோ இந்த தேவையில்லாத வேலை வேண்டாம்.
அப்போ ஒரு உடுப்படத்தை கொடுத்தனா அவ்வளோதான்.
போன வருஷம்
மற்ற மாதிரி தானே கேக் கட் பண்ண வேணாமா?
பெஞ்சி மண்டாடி தான் போன வருஷம் கேக்
தீரட்டதுக்கா அண்ணாட்ட
அவரை பிடிக்காது.
வெட்டினேன்.
குடும்ப இதெல்லாம் வந்து இந்த குடி ரொம்ப குடி
நான் வேற கேக் வெட்டாது.
ம் காரணம்
துக்காக்கு
தியா
நான் இந்த வருஷத்துலேருந்து டீ குடிக்கிற குறைஞ்சி கொள்ள போகிறேன்.
ஏ
பின்னேரத்தில் மாத்திரம்தான் டீ குடிக்க போகிறேன்.
எல்லாரும் பின்னத்தில் குடிக்கணும்.
தேயிலை சாங்க கணக்கு குடிக்கிற வந்து நல்ல இல்லை உடம்பு.
அது சாயம் குடிக்கத்தான் கூடாது. ஆனால் இது மாத்தானே.
ஓ தேயிலை தான் போடுறீங்க, டீ என்றால் தானே மாவட்ட தேயிலை தான் சொன்னேன்.
இருங்க ம் இருங்க.
எது வருது ஆதி அப்படியே வச்சு தருவோம்.
காலமே பாலை குடிக்கலாம். பெரும்பாலும் பாலுக்கு மேலே தேயிலை சாயம் போட்டு குடிக்க கூடாது.
குடிச்சாதான் இதுல சத்து இருக்காது.
ஓகே. ஆனால் என்ன சாயம் வேணா நெஸ்கோப்பி போடணும்
ஆதிக்கு என்ன கொடுக்குறீங்க?
சின்ன பிள்ளைக்கு ஒண்ணுமில்ல கொடுக்கும்.
சும்மா.
சின்ன பிள்ளைக்கு அப்படி தான் கொடுக்கணும், தேயிலை சாயம் போட்டு கொடுக்கணும்.
அதுக்கு நான் சாயம் ஒன்றும் போடுறேன் இல்லை, என்ன சும்மா கொடுப்பேன்.
ம்
இன்னைக்கு ஆத்திக்கும் பேர வாழ்த்துக்கள் சொல்லும்.
ம் அது டியூஷனை போட்டு வேலை
என்ன
ஆதி இந்த இது அடுத்த நீங்கள் வீடியோ.
ஆத்தியம் வந்து
அவர்த்து நாங்கள் ஆதி வந்து குளிச்சு ரெண்டு பேர் சாப்பிட்டு டியூஷனை போட்டு வரும்.
ஆ ம்
அவன் இரவு சாப்பாடு பற்றி செய்து வைக்கணும்.
ஓ அப்பா,
தீர்த்துக்காக வித்திராக்கணும்.
எனக்கு தான் பெரிய இழப்பு மாதிரி கிடக்கு.
அதுதான்
வடைகள் என்ன எல்லாம் போட்டு இப்படி சொப்டா செய்திருக்கா?
நல்லா இருக்கணும்.
ம் நான் நாங்கள் வீட்டில் செய்கிற வடை இப்படி சொப்டா வராது.
வராது.
வராது வராது.
நான் உடனே செய்கிறதால.
என்ன உடனே சேர்ந்தாலும் ஆனால் இதே மாதிரி வயசு நல்ல நிறைய உளுந்தா கிடக்குன்னு அதுக்கா ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம் இல்லை, இதை வந்து அவங்க தொழிலாக செய்கிறானா. அப்போ அந்த அந்த மாதிரி ஊற போட்டு அப்படியே ஓடரில் வந்து கொண்டு இருக்கு. நான் உடனே செய்துட்டு உடனே சாப்பிட்றது.
அது டீயும் வந்து நல்லா திக்காக இருக்குன்னு
ம் அது மான் என்ன மான் டீக்கு
இல்லை
சூப்பர்மா, நல்ல தடிப்பு.
எங்கட அங்கே போடுற விட ஒரு கொஞ்சம் போட்டாலே காணுமே.
ம் அங்கே இப்படி இல்லை, ஆனால் இது நல்லது.
அனுமதியால்
ம்
எப்படி போகுது உங்களோட வாழ்க்கை சார்?
வாழ்க்கை எப்படி போகுது ஒரு பக்கம் தான்
ஒரு பக்கத்தால் பிஸியா போகுது.
பிஸியாக போகுது.
ம்
பிள்ளைகளை பார்த்தா பிஸி தானே.
பிள்ளைகளை பெற்றா அந்தந்த காலத்துக்குரிய செய்யத்தானே வேணுமே.
ஜீவாட்டி வர காட்டுறாரு
கட்டாயம் வந்து
எங்க?
வராது. வாழ்க்கை வாழ்க்கையில் போல என்ன செய்யணும்? வா வா. ஆள் இருக்கிற கீழே இருக்குது ஆள்.
கொசு
லிதியா ஆத்தி வருது. கட் பண்ணு.
அந்த பலப்படுத்துவோம். அது போன
ஆறு
ம்
இருங்கோ வாங்கோ.
வாங்க வாங்க வாங்க.
இடம் அப்பாடா.
அப்பா இது எப்படி இது அக்கா.
ஓகே, ஆத்திக்கு வாழ்த்துக்கள். ஆத்தி கொடுத்தாங்க, கையை தாங்க.
ஆதி ஆதி வந்து இருந்தோடனே லிதியா ஓடி வா.
வாழ்த்துக்கள்.
சரி, ஆதிக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவோம்.
ஆ வாழ்த்துக்கள்.
விசேஷம் ஆதி உண்மையில நாங்கள் எங்களோட பிள்ளைகள் ஒரு தரம் போகாத இடத்துக்கு வேணா இந்த சின்ன
கை குளிருது இப்படி. ஆ
ம்
வயசுலேயே போயிருக்காங்க.
ம்
ஆ லிதியாங்க.
வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
வாழ்த்துக்கள். நல்லா படிக்கணும் சொல்லுவோம், நல்லா படிக்கணும், நல்லா நல்ல ஆரோக்கியத்தையும்
வாழ்த்துக்கள். நல்லா படியுங்கோ, நல்லா உற்சாகமா இருங்கோ.
thanks சொல்லாது.
நல்ல பலத்தையும் நல்ல ஞானத்தையும் பிள்ளைக்கு கடவுள் ஏற்ற வகையில் கொடுக்கணுமே.
ம்
ம்
அடுத்த போன் அடிக்குது பாருங்க, போன் எல்லாம் அடிக்க கூடாது.
அடுத்தது பாருங்க போன் அடிக்குது. அவ அது என்ன சாப்பிட்ட நர்சரியால இருந்து?
ஆ
ஆ
சரிண்ணம்மா, என்ன சாப்பிட்ட நீ? மயில குடிச்சேனே.
ஆத்தி என்னடா வைக்கப்படுறீங்க? அப்ப என்ன சோறும் சோறும் என்ன தந்தா அம்மா? பச்சி தந்து வாவ, முட்டை தந்து வாவ, எல்லாத்துக்கும் கண்டதா?
ம், அடி தலையால
ம் அதான் நல்ல ஒரு இடத்துக்கு போயிருக்கிறான். கதை அங்க போனா கதையெல்லாம் பாரு கொஞ்சம் மழை மழை
ஆனா ஆதி அப்ப அங்க கூட கதையெல்லாம் வேற ஒண்ணு என்ன இப்ப இன்னும் அந்த ஆதி இப்போ இப்போ படிக்க இப்போ ஒரு வருஷமா ஆயிட்டேனா?
கதைக்கு மாறு போ. அது இன்றைக்கு தானே போ போவர்.
ஒரு வருஷம் முடியுது.
ஆனா இன்னும் ஆதி கொஞ்சம் கூச்ச தன்னல் இருக்குது,
கொஞ்சம் இல்லை, நிறைய இருக்குது.
கொஞ்சம் என்ன நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு.
ஓ,
ஆ கூச்சம் இல்லாட்டி கூட அங்கே நிறைய பிள்ளைகளோட போய்
அடுவாட்டம் அடுவாட்டம்
மூவ் பண்ண சரியா இருக்கும்.
வித்தியாசமாக வரும். நாங்கள் நினைக்கிற காட்டிலும் அதில் அதிகமாக வரும்.
வருமா?
என்னாத்து? ம்
ஓமா வருமா வருமா வரும் வரும் வருமா
சரியான அமைதியா கிடக்கு.
புள்ள மழை வந்து கதைக்கும் எல்லாரோடும் என்ன என்ன
ஆதிக்கு அந்த ஸ்கூல் படிச்சிருக்கோம். ஓகே, பிடிச்சிருக்கு.
புரிஞ்சது எல்லாம் தலையாட்டல ஆதி வார்த்தையை தொடர்ந்து வாயத்தை
கதைக்கால
வாயை திறந்து கதை என்ன? அப்ப இந்த கொண்டையார் போட்டு விட்டு ஆ இந்த
அம்மா
அதுவும் கையால தான் அம்மாட்ட சொல்ல தெரியாது.
கையால அப்ப அந்த ஜாது வந்தாங்க
அரிசியா சின்ன நீ நீங்களும் இப்படித்தானோ கேட்க மாட்டீங்க பக்கமா?
என்னண்டாலும் அம்மா சொல்லுவா, ஆத்தின்ற உடம்பு கண்டிஷன் தான் நானும் பண்ணுவா. உதய மெல்லிசு தான் போனோம், மெல்லிசா தான் இருப்பேன்னு சொல்லுவா.
சின்னவன் அப்படி அமைதி என்ன அமைதியா இருப்போம்.
ஊசி என்றதாமோ அமைதியா இருந்து தன் என்ன சொல்ற, அமைதியால எல்லாத்தையும் சாதிச்சு கொண்டு போற சாந்த குணமா குணத்தோட.
அமைதியா இருக்கிறது நல்லம். ஆனால் அதே கட்டத்தில் சாந்த குணம் என்ன ஒரு நல்ல சாந்த குணம் உருவாகும்.
ஓ, அதான் மெயின்.
அமைதியாக இருக்கிறதுன்ற அடையாளம் வந்து அதுதானே என்ன அது மேலே அது பெண் பெண்களுக்கு ஒரு அழகு, அமைதியாக இருக்கிறது அதான் ஒரு சிறப்பான ஒரு அழகு.
அழகு. ம்,
என்ன என்ன நீங்கள் சிரிக்கிறீர்கள்?
ஓ நான் அங்க அனுபவம் பார்த்து சிரிக்கிறேங்க.
ஆ அந்த தம்பி விடுது இல்லையா?
அது தேத்தனி குடிக்க இருக்குது தம்பி குட்டியோட.
வேற என்ன கதையப்பா?
கதைங்க என்ன என்ன கேக்குறீங்க? ஓகே, அப்ப இன்னைக்கு வந்து சந்தோஷமான நிகழ்வு அனுஷியாக்கா விட ரெண்டு நடந்திருக்கேன்.
உண்மைதான். ஜீவா பிறந்த நாளுக்கு விஷ் கேக் வெட்டணும்னு ஆசைப்பட்டா ஜீவா தனக்கு வேண்டாம். அந்த ஒவ்வொரு வருஷமும் ஓ
அது நல்ல முங்க ஒவ்வொரு வருஷம் இழுத்து புடிச்சு கொலைச்சு கொண்டு விட்டு ஆ
அந்த பகுதி ஜீவாக்கு விருப்பமே இல்லை. ஒவ்வொரு முறையும் நாங்கள் போஸ்ட் பண்ணி தான் கொண்டு வந்து வெட்டுறது. அப்போ தான் இந்த முறை வரவே இல்லையா? சரி, அப்போ அவ டேஸ்ட்டப்படி விட்டாச்சு. ஒரு உடுப்படுத்து கொடுத்து நாங்கள் ஏதோ அதை நேரம் குளிச்சு முறை போடுன்னு சொல்லி விட்டு கிடக்கு. சிக்கன் மட்டும் சமைச்சு கொடுத்தோம்.
ம்
அவ்வளோ காணும். ஒரு கொண்டாட்டம் முடிச்சு.
முடிஞ்சு.
அது உடனே எனக்கு டைமும் இல்லை. ஆத்தியோட பிரச்சனை தாண்டி வந்து எனக்கு அனுபவம் நானும் சமைச்சு சாப்பிட்டதுப்பா. என்ன கொஞ்சம் லேட் ஆகிட்டு வேற.
ம்
இனி நான் போக தேவையில்ல தானே. இப்போ ஆரம்பம் பண்ணபடியே என்னை கொண்ட காசு எல்லாம் கட்டி இதன்றபடியாக நான் போனேன்.
ஆ
நாளையிலேருந்து ஆறு மணிக்கு ஆறரை கொண்டு வந்து ஆத்தியில் விட்டா சரி. ரெண்டு போல ஆத்தியில் பயணம் தொடர வேண்டிய
ஆறரை போனா ரெண்டரைக்கு விட்டு ரெண்டு ரெண்டு
ரெண்டரை ரெண்டரை சரியா ரெண்டரை அது விட்டு வர.
எட்டு மணியாகும்.
ம்
ம்
தாய் மனமே.
மற்ற
ஐயோ நான் ஐயோ நானும் என்ன அந்த என்ன தெரியுமா, நான் நாளடைவில் என்ன மனநிலை ஓகே வந்துடும். அந்த பதினொன்றரை ஆத்திய போய் நேசர்களை கூட்டி கொண்டு வந்துட்டு நான் குசினிக்கு வச்சு அமைக்கிறது. உனக்கு வீட்டை போய் நான் செய்த அட்டாசம் தெரியுமோ, காசை வச்சுட்டு மறந்து போடுறேன், ஹெல்மெட்டை கொண்டு மோட்டார் சைக்கிள் வச்சுட்டு நம்ம எல்லாம் தேடுறேன், துறப்பை கொண்டு வந்து வச்சுட்டு தேடுறேன், தோட்டு சொல்லி ஏந்தி வச்சுட்டேன்.
ஆ
ஆள்
ஓ ஆனால் அது வீட்டுக்கெல்லாம் இருக்கும் தேடி எடுக்கிறேன் போட்டு
வாழ் உடல்நிலையில நெஞ்சு இருக்குது, சிந்தனை எல்லாம் அங்க.
அதான் உயிர் கொட்டிஞ்சே உயிர் அங்கேயே மாட்டேன். நான் அப்படி அந்த ஒரு நாளும் அப்படி நிறைய நேரம் பிரிஞ்சிருந்தது இல்லை தானே.
அது கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு அப்படித்தான்.
ம் அப்போ அந்த வலிமேல் விழி வச்சு எப்படா ஆத்தி வரமண்ட மாதிரி ஒரு சரியான ஒரு இதாக கிடந்து அவள் வந்து நோம்பலா நின்றது அந்த இடத்துல நல்ல ஒரு சந்தோஷமா நின்றது. ஆத்தி ஆனால் எந்த மனநிலை கடைசியில் ஏதோ அந்த மாடு கண்டை விட்டு தவிச்சாத மாதிரி
அது ஒரு மாசத்துக்கு நார்மல் ஆயிடும் என்ன? ம்
ஆதியை குடிக்கணுமா?
சரி ஆத்தி இங்க அம்மா அழுகுறா.
ஆதியை குடிக்கணும், ஆதி ஆதியை குடிக்கணும். ஆதி ஜெபம் பண்ணிடுவோம்.
ஆத்தி இங்க வா, ஓடியா பாரு, கூட்டிட்டு வந்து
ஆதி இப்போ நல்லா தூர இடத்துக்கு போக போகிறா.
தி அஞ்சோ பண்ணுவாளா?
அம்மா நல்லா இப்போ நல்ல ஒரு ஆரோக்கியமான மைண்டோட இருக்கணும் என்றதை நாங்கள் ஜெபம் பண்ணோம் இல்லையா?
போக்கிலும் மரத்திலும். ம்
ஜெபம் பண்ணி ஆதிக்கு இல்லையா?
ஆத்தி
வெளியே பாட்டு
அதை விட
ஜோம் பண்ணு.
பாடியா
இதில் விசேஷமான காரியம் என்னென்றால் ஏஞ்சல் காலேஜுக்கு போயிருக்கிறார்.
ஆ
அப்போ கடவுள் அறிகிற அறிவுனால் நிரப்பப்பட போது மேலே எங்களுடைய பிள்ளைகள் வந்து கூடுதலாக அந்த மாதிரியான படிப்பு ஒருத்தரும் படிக்கவே இல்லை.
அது கிறிஸ்டியன் பள்ளிக்கூடம் தானே.
அப்போ ஆத்திக்கு தான் அந்த ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு போகிறோம்.
அது அண்ணா ஆர்த்தி என்று பேரே வச்சு விட்டது. எல்லாரும் கேட்கறது கிறிஸ்டிய புள்ளி ஒன்று. இந்த ஆர்த்தி எஸ்டி பேர பேராம அண்ணா.
அது ஓ ஆ
ஓ ஓ வேற எல்லாருக்குமே அண்ணா தான் பேர் வச்சதுக்கா. நான் ஜதுவுக்கு வந்து அண்ணா இல்லை, அண்ணா வந்து வெளிநாட்டுக்கு போனோன்னு ஆர்த்தி
ஆர்த்தி வேற பேர் எனக்கு தெரியா பேரை
ஆத்தி வேற பேர்.
பேர பேர், ஆர்த்தி அஸ்டின் ரெண்டும் பேர பேரா.
நான் கூடுதலாக அந்த நம்பர். ஓ ஆ
அவர் ஜதுவுக்கு நாங்கள் வச்சது அண்ணா வெளி அண்ணா ஒரு தையல் கிட்ட தச்ச ஜது சொல்லி சொல்லி அப்போ அங்கே தச்சிட்டு அண்ணா வெளிநாடு போனோடய அண்ணாட ஞாபகத்துக்கு நான் ஜது சொல்லி வச்சது. அதே போல் மிச்சம் மூணு பேருக்கு வச்சது அண்ணா தான். அனுஜ ரெண்டு வச்சது, அஸ்டி ரெண்டு வச்சது, ஆர்த்தி ரெண்டு மூணு பேருக்கும் அண்ணா தான் வச்சது.
ஆ
ஆனால் கிறிஸ்டியன் பேர் தான் நம்ம அது நிறைய பேர் சொல்கிறாங்க.
சரி, ஆத்தின்ற பேருக்குள்ள நல்ல
அப்ப நன்மைதான்.
ம்
ஒரு ஞானம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும். என்ன ஆத்தி லிதியா அவரே இல்லை ஆதிக்காக பேச நாங்கள் ஆதிக்காக ஜெபம் பண்ணுவோம். என்ன ஸோ அன்பான பரலோக பிதாவே, அப்பா இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், சோதரிக்கிறோம் அப்பா, உம்மை உயர்த்துகிறோம். நல்லவரே அப்பா, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்னு சொல்லியிருக்குதே பிதாவே. இந்த வேளையிலும் அப்பா இந்த பிள்ளை வாலிபம் இந்த சிறு குழந்தையை உம்மிடத்தில் நான் அர்ப்பணிக்கிறேன் அப்பா. வேளாண் தூர இந்த ஏஞ்சல் காலேஜுக்கு படிக்கிறதுக்கு நீர் அப்பா கொடுத்த நல்ல தயவுக்காய் கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. பிள்ளைக்கு தேவையான படிப்புக்கு தேவையான நல்ல ஞானத்தை நீ கட்டளையிடுவீராக அப்பா. அது உம்மிடத்திலேருந்து தான் அப்பா ஞானம் வருகிறது, தெய்வீக ஞானம் உம்மிடத்திலிருந்து வருகிறது. விசேஷமாக உண்மை அறிகிற அறிவினால் இந்த பிள்ளையை நிரப்பப்படட்டும் பிதாவே.
உதவி செய்வீராகப்பா. அவருடைய போக்குல வரத்தில எல்லாவற்றிலையும் நீ கூடவே இருப்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீ கூடவே இருப்பீராகப்பா. ஆண்டவரே, நீ வழி நடத்துவீராகப்பா. அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் எல்லாம் அது வாய்க்காமல் போகணும். இயேசுவின் நாமத்தினால் வாய்க்காமல் போட்டும். நல்ல ஞானம் உண்டாகட்டும் பிள்ளைக்கு, நல்ல ஞானம், அறிவு, நல்ல பலன் உண்டாகட்டும் பிள்ளைக்கு, நல்ல சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே, நல்ல பலன் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும் ஆண்டவரே. வருகிற நாட்கள்ல நாளுக்கு நாள் விருத்தி அடையட்டும், நல்ல பலத்தோட நல்ல ஆரோக்கியத்தோட விருத்தி அடையட்டும். விருத்தி அடைய உதவி செய்வீராகப்பா. தாய் தகப்பனுக்கும் நல்ல விருப்பங்களை கொடுப்பீராகப்பா. பிள்ளையாண்டனை நடத்த வேண்டிய வழியில நடத்த என்று சொல்லியிருக்குதேப்பா. தாய் தகப்பனுக்கு நல்ல விருப்பத்தை அதுக்குரிய செய்கைகளை நீர் உண்டாக்குகிறபடி உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் கர்த்தாவே. இந்த வான் இந்த நாளிலும் இந்த மகளை உம்முடைய இரத்த பாதுகாப்பில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நீ தாமே இவரோட கூடவே இருந்து எல்லாவற்றுக்கும் எல்லாமாக இவருடைய ஞானமாக நீதியாக எல்லாவற்றுக்கும் எல்லாமாக இருந்து நீர் ரட்சித்துக் கொள்ளும் ஆண்டவரே. இந்த குடும்பத்தை, இந்த மகளை விசேஷமாக நீர் உம்முடைய ரட்சிப்புக்குள்ளாக நடத்துவீர் என்பதை நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். தாயாருடைய மனக்கண்களை தகப்பனுடைய மனக்கண்களை திறந்து சகல சத்தியத்துக்குள்ளாக நீ நடத்த போகிறபடியாக உமக்கு நன்றி. இந்த வருட தொடக்கத்திலே ஆண்டவரே, இந்த மகள் உம்மை அறிகிற அளவுக்காக ஏஞ்சல் காலேஜுக்கு போயிருக்கிறார். தாவே, அதில் நீர் ஆசீர்வதித்து படிப்புகள், ஞானம், எல்லா கல்விகள் எல்லாவற்றையும் நீ கொடுக்கிறீர். உம்மிடத்திலே தான் அப்பா வருகிறது நன்மை அனைவு பூரணமான வரம் யாவும் உம்மிடத்திலிருந்து வருகிறது என்பதை நாங்கள் வாசிக்கிறோம். எல்லா நன்மையான ஈவுகளாலே நன்மையான ஈவுகளாலே நிரப்புவீராக. உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் அப்பா. அது மகளை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கூடவே இருப்பீராகப்பா. எல்லா தடைகளும் நீங்கி போனபடியா உமக்கு நன்றி. கூடவே இருந்து வழி நடத்தும் காத்துக்கொள்ளும் மகளை அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ம் ஆமீன். ம்
ஆதி ஆதி படிக்க போறா வரணும்.
ஆ.
என்ன அது என்ன ஒரு இப்போ படிக்க போகிறது கண்டா கூட பிள்ளைய நன்றாக படிக்கணுமெண்டா அது வந்து தாய் தகப்பனுக்குள்ளான அந்த விருப்பம் இருக்கணும். எங்களோட பிள்ளைகளை நாங்கள் நல்லா படிக்க வைக்கணுமென்ற விருப்பம்ன்றது அது தாய் தகப்பனுக்கு தான் முதலாவது உருவாகிறது. அப்போ அதுக்குரிய முயற்சியை வந்து நாங்களாம் எடுக்கணும். அப்போ அந்த முயற்சியை வந்து மேலே அனுசியா ஆத்தியை படிக்க வைக்கணுமென்ற ஒரு முயற்சிகளாக ஈடுபட்டிருக்கிறா. அது முயற்சி வந்து முடிவு பரியந்தம் என்ன பிள்ளைகளுடைய வருங்காலங்களில் இருந்து அவருடைய கேம்பஸ் படிப்பு வெற்றி வாய்க்கும் வரும் அந்த விருப்பம் வந்து நிறைவேறட்டும், என்ன நிறைவேறணும். அந்த எந்த இடையில வருகிற சூழ்நிலைகளை பார்த்தும் சோர்ந்து போகாமல் அந்த படிப்புக்கு மூலகாரமாக நீங்கள் அதை இருந்து நடத்துவீங்க. அந்த விருப்பத்தோடு செயல்படணும். என்ன அதான் மேலே நமக்கு கடவுள் தருகிற விருப்பம் என்ன, இந்த நல்ல விருப்பங்களை தருகிறது கடவுள். ஒரு படிக்க போகிறதுக்கு நல்ல விருப்பத்தை கடவுளாக அதை உங்களுக்கு தந்திருந்தாருன்னா அதை வந்து நல்ல ஒரு மூச்சோடு நாங்கள் செயல்படுத்தணும். என்ன அப்போ நல்லது, அந்த படிக்கிறது நல்லது. இந்த காலத்தில் கல்வி இல்லாமல் நம்ம ஒன்றுமே செய்யலாது. ஆனால் விசேஷமான படிப்புக்கு விட்டுருக்கிறீர்கள் அது பெரிய காரியம் என்ன. ஸோ அப்போ அதுக்கும் நீங்கள் என்ன சொல்றீங்க இதை குறித்து?
என்ன சொல்றது, சந்தோஷம் தானே. ஒவ்வொரு பொம்பளை பொம்பளை பிள்ளைகளோ ஆம்பளை பிள்ளைகளோ தாய் தகப்பன் வந்து ஒவ்வொரு விருப்பம் வச்சிருக்கிறோம்.
அம்மா அப்பா நாங்கள் படிக்காட்டாலும் பிள்ளைகளை படிப்பு இருக்கணுன்ற ஆசை.
அதே மாதிரி ஆ அனுஷியாக்கா வந்து ஆர்த்திகை வந்து அப்படி படிப்பிக்கணும்னு அவளுடைய விருப்பம், அதை செய்திருக்கிறா.
ம்.
அதுக்கு வாழ்த்துக்கள். வேற என்னது சொல்றது?
அதான்.
ம் உண்மைதான்.
ஆ சந்தோஷம் தானே எங்கோ என்ன?
ஆமாம் உண்மைதான்.
ஆனா என்ன எங்களுக்குள்ள ஒரு ஒரு கவலையோ பயமோ என்னன்னு சொன்னா ஆர்த்தி வந்து சின்ன பிள்ளையா இருக்கிறபடியா கொஞ்சம் யோசிக்கிறோம்.
ம்.
இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் போச்சுன்னா ஓகே ஆயிடும்.
இல்லை, சின்ன பிள்ளையா இருந்தால் கூட யோசனை இல்லை. என்ன கொஞ்சம் அந்த போக்குவரத்து பயணம் கொஞ்சம் தூரமாக இருக்கிறத மாத்திரம்தான் எனக்குள்ள யோசனை.
ம்.
அதான் அதான்
அது வந்து அனுசியா சொல்லியிருக்கேன், இந்த
செப்டம்பர் மாதம் நெல்லியடியில் வேறு அந்த
இந்த வருஷமே இங்கே வாரதுன்னு சொல்லியா.
அப்ப அதால பிரச்சனை இல்லை.
ஓ அது
அப்ப அதால வந்து பிரச்சனை உண்மையா நெல்லியடி என்று சொன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அது அங்கே படிக்க இங்கேருந்து போகிற பிள்ளைகள மாற்றி வேணும் மாமி.
ஆ நெல்லியடி என்று சொன்னா எங்களுக்கு அது தேவையில்லை.
ஆ. ம்.
அனுஷியாக்காவே நோவெல்லாம் தானே ஏற்றி கொண்டு போய் தானே கொண்டு விட்டுவா.
நானே கொண்டு விடுவேன். என் லைசன்ஸும் இருக்குது தானே பிரச்சனை.
ஓ அப்ப பிரச்சனை இல்லை. அப்ப என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஆறு மாசம் அது பார்த்து கொண்டிருக்க
ம். ஒரு ரெண்டு டேர்ம் படிச்சாண்டா சரி, அங்கால இங்கால வந்துடுவேன்.
ஆ அப்ப அது பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு தானே அது கண்ணை மூடி
ம்
ம்.
கொண்டிருக்கிறதே போயிடும்.
போயிடும் அது.
ஆ அது மட்டும் கொஞ்சம் கஷ்டம் தானே எழுப்புறது வலிக்கு எடுத்துறது சும்மா இல்லை.
ம்.
இல்லை, அதுதான் அது வந்து ஒரு நல்ல ஒரு ஞானத்தோட நாங்கள் செயல்படணும். பிள்ளைக்கு டியூஷன் எல்லாம் போயிட்டு வந்தோம்னா இப்படியெல்லாம் கொஞ்சம் பிள்ளைகளோட சேர்ந்து விளையாட விடணும், கட்டாயம் விளையாட விடணும்.
விளையாடும் பின்ன என்ன
விளையாட விட்டுட்டு ஒரு மாலை நேரங்களில் வேலைக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து ஒரு ஏழரைக்கெல்லாம் நித்திரைக்கு அனுப்பி விட்டுருவோம்.
சாப்பாடு.
நித்திரைக்கு அனுப்பினா இங்கே வேலைக்கு அனுப்பினா வடிவாக காணும்.
ம். அப்படித்தான் நான் ராத்திரி செய்கிறேன். அந்த எட்டு மணிக்கு இல்லை ஏழரைக்குள்ள சாப்பாடு செஞ்சு எட்டு மணிக்குள்ள நித்திரை ஆகிட்டு வேண்டி
ஆ
ஓ
பார்ப்பேன். உண்மையில அப்படி பார்க்க ஒரு ஒன்பதரை மணி நேரம் ஃபுல்லாக ஆத்தி நித்திரை கொள்ளுது. அப்போ அது காணும் தான் ஒன்பதரை மணி நேரம் நித்திரை கேட்குறேன்.
ஆ அது மாதிரி நீங்களும் நித்திர கொள்ளுங்க வேலைக்கு.
அது ராத்திரி எனக்கு வந்து ரெண்டரை கிளம்பிட்டேன் அண்ணா. ரெண்டரை கிளம்பி நேரத்தை பார்க்குறேன்னு அம்மா சொல் ரெண்டரை கிளம்பி நேரத்தை பார்க்குறேன் கிளம்பி பார்க்குறேன் நேரம் ரெண்டே முக்கால். அப்புறம் எனக்கு அதுல நித்திரை வரையில.
அப்படி ஒரு ஏக்கமாய ஒரு விருப்பங்கள் இருக்க நாங்கள் வந்து இதில் வந்து ஒரு விருப்பங்களுக்கு விரோதமாக குறுக்க நாங்கள் பேசக்கூடாது. என்ன ஒரு விருப்பங்களுக்கு வந்து ஒரு தாய் தகப்பனுக்கு பிள்ளைகளை படிக்க குறித்து ஒரு விருப்பங்கள் இருக்குது என்ன.
ம்.
ஸோ அப்போ அவன் விருப்பத்தோட அவரோட அந்த பலத்தோட என்னவோ சேரட்டும், என்னவோ கடவுள் என்னவோ முன்பாக இருந்து உங்கள் தேவைகளை சந்திக்கட்டும்ன்றது தான் நாம இதெல்லாம். ஆனால் இடைநடுவில் காணப்படுற சூழ்நிலைகள் வந்தால் கொஞ்சம் பார்த்தா கொஞ்சம் என்ன கொஞ்சம் கஷ்டம் மாதிரி பேசக்கூடியதாக இருக்கும்.
சிரமமா கஷ்டமா உண்மைதான்.
மாயால என்ன அப்படி ஒரு சின்ன பிள்ளை அப்படி என்ன நாங்கள் சிந்திக்கக்கூடியதாக இருக்கும்.
ஆனா ஆத்திக்கு இதுதான் விதி பலன் அதுதான். ஏன்னு சொன்னோமே நான் நினைக்கல இவ்வளோ ஒரு எனக்கு கண்ணை கண்ணை மூடி திறக்கிற இப்படி படாரண்டு வந்து கை கொடுங்கன்னு நினைக்கல. அப்ப நான் நினைச்சேன்னா ஓ இதுதான் கடவுளுடைய ஒரு விருப்பம் போல இருக்கேன். ஏன்னா நான் இந்த ஆசையும் வந்து அதுதான் துக்கா. ஆத்தி பிறந்து இந்த ஒரு வருஷமா நான் இந்த தமிழ் பாடத்துக்கு விட்டதே இல்லை. அந்த ரெண்டு வருஷம் ஸ்டார்ட்லேயே ஒரு இங்கிலீஷ் தான் விட்டேன்னா. ஆனா ஓராம் ஆண்டு சேர்க்கணும் என் ஆசை. ஆனா அது ஒரு சட்புட்டுன்னு கண்ணை மூடி திறக்கிறாங்களா அப்புறம் ஒரு அலுவல் வந்து சேர்ந்துட்டு.
பார்ப்போம் நாங்களும்.
அப்போ அவளுக்குள்ளாலே நல்ல ஒரு உற்சாகம் ஒன்று இருக்குது உண்மையிலே.
ம்
இன்றைக்கு அந்த இடத்துல கொண்டு நான் விடைக்குள்ளே யோசிச்சேன். அந்த ஒரு புது இடம் அந்த பெரிய இடத்துல கொண்டு ஒரு ஒரு துளி கூட அப்படி அசைவில்லை, ஒரு பயம் தெரியல. நான் அப்பா கூட வீடியோக்கள் அப்பா அடிக்க காட்டினான்.
ஆ
அப்போ அப்பா வாக்காத்து சும்மா துள்ளி குதிக்குது நின்று.
ஆ
ஓ அப்போ நான் கொண்டு அவ்வளோ பிள்ளைகளுக்குள்ளே கொண்ட கூட ஆத்தி அப்போ இந்த அக்காவோட மேலோட ஓகேம்மா அன்னைக்கு அதிலே அடி போட்டு அப்போ உண்மையாக எனக்கு அது பெரிய ஒரு சந்தோஷம். என்ன அந்த டைம் கொஞ்சம் கூட்டிட்டு எனக்கு மாற்றுக்குள்ளே இடைவெளி கொஞ்சம் கூடினா எனக்கு ஒரு மாதிரியாக போட்டுது. ஏதோ வழி மேல் வழி வச்சு காத்திருந்த மாதிரி அந்த டைம் எப்படா வரமாட்ட மாதிரிக்கு பார்த்தேன்னா கொஞ்சம் தெரியாது. இந்த பிறந்த நாள்ல இருந்து துக்கம் மேலே என்னோட கொலராக்கள் எல்லாருக்கும் தெரியும்.
அதான்
ஒரு கண் சொன்னவள் அந்த பிரான்ஸ்ல இருந்த ஒரு அக்கா வரைக்குள்ள அனுசியா இங்கே பிள்ளைய விட்டுட்டு எங்கே ஃபங்க்ஷனுக்கு போனால் அவன் நம்பவே இல்லை. நான் நம்பவே மாட்டேன் அனுசியா ஒரு நாளும் மாற்றிய விட்டு இருந்ததே இல்லை.
ஆ
அப்படி இருந்தனாலும் தெரியாது, படிப்பு தானே, அது கொஞ்சம் நாளடைவில் சரியாக வரும்.
அதான் எங்களுக்கு துவக்கத்தில் ஆச்சரிய போய் அப்படி இருந்துச்சு.
அது உண்மைதான். இப்போ நான் இப்போ நான் கூட இப்போ நாங்கள் மேலே கிறிஸ்டியன்ஸ் மற்றது லிதியா, இப்போ நாங்கள் ஆண்டவருக்குள்ளாக இருக்கிறது. இப்போ லிதியா கூட படிக்கிறோம் சைவ பள்ளி சைவ நேசரெல்லாம் படிக்க விட்டுருக்கிறோம்.
ஆ
எனக்கு இங்கே வந்து அப்படி இல்லை, இப்போ வந்து இல்லை பாகுபாடு வித்தியாசமாக இல்லை.
பாகுபாடு.
ஆனால் அங்கே வந்து சில காரியங்களை சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் இங்கே இப்போ ஆத்தி போயிருக்கிறது ஃபுல்லாக ஒரிஜினல் கிறிஸ்டியன் பாடத்தை தான் கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி போயிருக்குதுண்ணா.
ம் ஒரிஜினல் வேற ஸ்கூல் தான். ம் அங்கே என்ன பொட்டு வைக்க இயலாது.
ஆ
மற்றது பார்த்துக்கு நாங்கள் அந்த காலில் ஒரு காப்பு போட்டு விட்டாங்களோ அதெல்லாம் போட இயலாது.
ஆ
மற்றது அந்த பெண்டல் நூலெல்லாம் கட்ட இயலாது.
நான்
மற்றது என்ன சொல்கிறது, நிறைய பிள்ளைகள் தோட்டு போடாமல் நீங்கள் அவங்களாம் கிறிஸ்டியன் போலாம் கிடக்குது. அப்படி
ஓகே, இப்போ வீடியோ எடுத்துக்கொண்டு இருந்த நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோன் வந்து ஆஃபாக போயிட்டு சார்ஜ்
ம்
ம் வடையும் சாப்பிட முடியும் போகணும் பாரு.
இல்லாமல் ஃபோனும் ஆஃபாக போயிட்டுது. இப்போ மாலை நேரம் ஆகிட்டு நுழம்பு விடுதலை.
ம்
அப்போ நாங்கள் வந்து என்ன செய்வோம்,
வீடு வழியே போ.
வீடு வழியே போவோம். ஆறு மணி ஆயிட்டு தானே.
ஆ இனி போனால் வேலை தான் என்ன.
ஆ போனால் வேலை இரவு சாப்பாடு என்ன இப்போ சோறு கிடக்கு எங்களுக்கு.
இரவு சாப்பாடு
விதியா குடிக்க பண்ணிட்டு சரி இல்லை இல்லை இன்றைய மதியம் சாப்பிடல நாங்கள்.
இரவுல சோறு சாப்பிடுவீங்களா? ஆ அப்படியா.
மதியம் பசிக்கல, அப்படியே வந்து இங்கே அம்மா விட்டு சாப்பிட்டோம்.
சத்தமா கூட.
அப்போ அதால் வந்து இனி போய் இடியப்பம் வைக்க சரி.
ஆ
அப்போ இனி நீ உங்களுக்கு தானே வேலை, இனி இப்போ சாப்பாடு செய்யணும், மாற்றி இருத்திராக்கணும்.
அதுதான் ட்ரைனிங் இருக்கு. கொண்டு கொஞ்சம் நேரம் விளையாட விடுங்க கொஞ்ச நேரம் மத்தியானம் ம் அதாவது சாப்பாட்டை கொடுத்துட்டு அதை தூக்கி இணைக்க விட்டா சரி, அதை முடியுது.
ஆ அப்படி மைண்ட் செட் மாறத்தானே வேணும். அதை தூக்கி எனக்கு போட்ட சரி. அப்போ ஓகே, அப்போ நுழம்பும் விடுதில்லை. அப்போ நாங்கள் இதோட வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த இந்த ஜீவா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ம்.
பாய்.